இது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப அநாகரிகமாகவும் ஒரு ஒஸ்டான பிஹேவியர் தான் தெரியுது. ஆஸ் எ சிட்டிசனாக சொல்கிறேன். மக்கள் எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஓஆர்எஸ் பவுடர் சென்னை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட்ஸ்க்கு மேலே கேம்ப் போட போகிறோம், ஓஆர்எஸ் பவுடர் வாட்டர் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து சேல்ஸ் டிவிஷனில் இருக்கேன். சென்னை ஆல்மோஸ்ட் சென்னை வந்து நான் ரவுண்டிங் தான் இருப்பேன் ஃபுல்லாக. இந்த 3 நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட ஒரு தண்ணீர் பந்தலோ இல்லை ஓஆர்எஸ் வாட்டர் கொடுக்குற மாதிரியோ, ஆமாம், ஒரு காமனான பிளேஸை விடுங்க, சாதாரண இடத்த விடுங்க. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டுன்றது இல்லை ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை ஒரு தலைமை மருத்துவமனை, இந்த மாதிரி எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அந்த ஒரு ஃபெசிலிட்டி அவங்க பண்ணலை. பண்ணாம அவங்க வந்து அவங்க என்ஜாய்மெண்ட் பண்றதே கிளம்பிட்டாங்க. மக்கள் வந்து இங்கே எவ்வளோ அவதிப்படுறாங்கன்றதை வந்து வெறும் அறிக்கை மூலமா மட்டுமே வந்து ஆட்சியை நடத்திட்டு போற மாதிரி தோணுது, வேற ஒன்றும் கிடையாது. ஆமா, அவங்க பின்ன உழைக்கிறதே பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஒரு 13 நாள் உழைக்கிறாங்க. அதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு உழைக்கிறது வந்து நம்மளோட அன்றாட ஒரு விஷயம், அவங்களுக்கு ஒரு புதுமையான விஷயம் இல்லை. அந்த புதுமையான விஷயம்னா இப்போ ரெகுலரா வந்து நம்ம பைக் ஓட்டுறோம், புதுசா ஒருத்தவங்க வந்து பைக் ஓட்டினா அவங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெயின்ஃபுல்லா இருக்கும். நம்ம நான் 100 நாளைக்கு 100 கிலோமீட்டர் பைக் ஓட்டுனா அது என்னோட ப்ரொஃபஷன், நான் ஓட்டிட்டு இருப்போம், அவ்வளோதான். புதுசா வந்து பண்றாங்கன்னா எவ்வளோ கஷ்டம் இல்லை, அதை அவங்க கஷ்டமா ஃபீல் பண்றாங்க, அதே கிளம்பி போயிட்டாங்க, அவ்வளோதான். இல்லை, இது தவறுன்றதுனால தான் நான் பிகினிங்லேருந்து நீங்க கேட்குற எல்லா கொஸ்டினும் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். இது தவறுன்றதை நீங்களும் நானும் ரியலைஸ் பண்ணி எந்த யூஸுமே கிடையாது. எலெக்ஷன் வந்தால் கொடி தூக்கிட்டு, கையில பச்சை குத்திக்கிட்டு, ட்ரெஸ் எல்லாம் கட்டிக்கிட்டு, ஃபுல்லா பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு, தலைவர் தளபதி, அதுக்கு அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை அவங்க போயிட்டு நாலா ஜென்ரேஷன் அவங்க கடந்து போயிட்டு இருக்காங்க தொண்டர்கள். ஆனா அவங்க இன்னும் அங்கேதான் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க எங்க போறாங்கன்றது அவங்களுக்கே தெரியாம போயிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை இல்லைன்னு தான் சொல்லணும். அவரு சுகமா இருக்கணும், சுகபோக வாழ்க்கை வாழணும், அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும், மக்கள் எப்படி போனாலும் கவலை இல்லை. இப்படி தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் இங்க நம்ம தேர்தல் கமிஷன் அலுவலக பக்கத்துல தண்ணி போட்டுட்டு, இது மாதிரி வந்து தண்ணி போட்டுட்டு பைக் ஓட்டுறது, இது மாதிரி ஒயின் ஷாப்பை திறந்து வைக்கிறது, இது மாதிரி நிறைய கஷ்டங்கள் மக்களுக்கு வந்துட்டு தான் இருக்கு. அதனால் மக்களை பத்தி அவர் சிந்திக்கிறது கிடையாது. அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும், அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. ஆமாம் சார், இங்கே வந்து மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கணுன்றதுக்காக வந்து போய் பிரச்சாரம் பண்ணாங்க. ஏற்கனவே போய் பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து வந்து இப்போ ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஜெயிச்சிரும் மமதையில் வெளிநாடு அப்பா ஒரு பக்கம் புள்ள ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இப்படிதான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டு மக்களை பற்றி அவங்களுக்கு அக்கறையே கிடையாதுங்க. சொன்னது ஒன்று, செஞ்சது ஒன்று. நீட்டை ஒழிச்சாங்களா? ஒழிக்கலை. என்ன மகளிருக்கு வந்து எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன்னாங்க. பார்த்தீங்கன்னா முக்கியமாக யாரு கொடுத்தாங்கன்னே தெரியல. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிக்கெல்லாம் வந்து வரவே இல்லை. இந்த டெய்லி அன்றாடம் காட்சிங்க, டெய்லி குளத்து வேலை செய்கிறவங்க, டெய்லி கூலி வேலை செய்கிறவங்களுக்கு யாருக்குமே கிடைக்கல. ஆனால் கிடைக்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் 2 வீடு 3 வீடு 4 வீடு வாடகை வாங்குறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து இது அப்படிதான் சார் போயிட்டு இருக்காங்க. ரொம்ப தவறு சார், தவறு. இங்கே மக்கள்லாம் வந்து செத்துட்டு இருக்காங்க வெயில்ல. இதுக்கு எதனா ஒரு பொருளாதார ரீதியா இல்லை இந்த வெயிலோட தாக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அது மாதிரி எதனா ஒரு சமூக ஒரு அக்கறைகள்ல தான் வெளிநாடு போயிருக்க மாட்டாங்க. மக்களோட மக்களா இருந்து இருக்கிற இன்னல்களையும் பிரச்சனைகளையும் மக்களுடைய அன்றாட சந்திப்பாங்க. இன்னைக்கு அவர் சொகுசு வாழ்க்கை 2 பேரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே அப்படிதான் போயிட்டு இருக்காங்க.